ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை நம்ம தெற்கு ரயில்வே கொடுத்துருக்காங்க.
அதாவது முன்பதிவில்லா பெட்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினை, அதாவது பைவீக்லி எக்ஸ்பிரஸை பார்த்திங்கன்னா நம்ம தெற்கு ரயில்வே கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம தாம்பரத்துலேருந்து தென் மாவட்டம் நோக்கி போகக்கூடிய ஒரு ரயில். ஸோ இது போகக்கூடிய வழித்தடமும் ஒரு சிறப்பானது. ஸோ எந்த வழித்தடத்தில் போக போகுது, எந்தெந்த ஊர்களில் நிற்க போகுது, எந்த நாட்களில் இந்த ட்ரெயின் இயங்க போகுது, எந்த நேரத்தில் இயங்க போகுதுங்கிற எல்லா விஷயமும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு முன்பதிவில்லா பெட்டிகளுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் அளித்து இந்த சிறப்பு ரயில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் தான் இந்த சிறப்பு ரயில் இயங்க போகுது. அதுவும் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாட்கள். Train number zero six zero five one அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்துலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த பைவீக்லி எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா வர ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, முப்பது, ஜூலை மந்தில் அஞ்சு, ஏழு, பன்னெண்டு, பதினாலு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தாறு, இருபத்தெட்டு ஆகிய மொத்தம் பன்னெண்டு நாட்கள் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் வந்துட்டு தாம்பரத்துலேருந்து புறப்படுது. அதே மாதிரி zero six zero five two அப்படிங்கிற நம்பரில் ராமநாதபுரத்துலேருந்து ஒவ்வொரு வாரமும், அதாவது ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, ஜூலை ஒன்று, ஆறு, எட்டு, பதிமூணு, பதினஞ்சு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தேழு, இருபத்தொம்போது ஆகிய பன்னெண்டு நாட்கள், அதாவது சனி மற்றும் திங்கள் கிழமைகளில் ராமநாதபுரத்துலேருந்து இந்த ரயில் வந்துட்டு தாம்பரம் நோக்கி புறப்படுது. ஸோ இதில் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு முன்பதிவில்லா பெட்டிக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரயிலில் மட்டும் மொத்தம் ஏழு முன்பதிவில்லா செகண்ட் கிளாஸ் கோச்சு இருக்க போகுது. So A C second class coach ஒன்று, ஏசி தேர்ட் கிளாஸ் கோச்சு மூணு, ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சு ஆறு, ஸோ செகண்ட் முன்பதிவில்லா அந்த ஜென்ரல் கிளாஸ் கோச் பார்த்திங்கன்னா ஏழு, லக்கேஜ் அண்ட் பிரேக் வேன் இருக்குது பார்த்திங்களா அது ரெண்டு. மொத்தம் பத்தொம்போது பெட்டிகளோட இந்த ரயில் வந்துட்டு இயங்க போகுது. சரி, முன்பதிவில்லா பெட்டி இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். சரி, இது முதல்ல இப்போ எந்த வழித்தடத்தில் இயங்க போகுதுன்னு நம்ம பார்க்கணும்ல. இந்த ரயில் இயங்க போகிற வழித்தடம் மற்றும் அதிகாரப்பூர்வமான நிறுத்தங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தாம்பரத்துலேருந்து இரவு ஏழு மணிக்கு புறப்படுற இந்த ரயில் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் போர்ட், Chidambaram, Sirkazhi, Vaitheeswaran Koil, Mayiladuthurai, Thiruvarur, Thiruthuraipoondi, Muthupettai, Adirampattinam, Pattukkottai, Peravurani, Aranthangi, Karaikudi, Kallal, Sivaganga, Manamadurai, Paramakudi இது வழியாக ராமநாதபுரத்துக்கு காலை ஏழு ஐம்பதுக்கு போய் சேருது. அதே மாதிரி ரிட்டன் சரியாக மாலை மூணு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை மூணு பதினஞ்சுக்கு தாம்பரம் வந்தடையுதுங்க. ஸோ இந்த ரயில் வந்துட்டு இந்த டெல்டா பகுதி மக்கள், குறிப்பாக திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழித்தடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின். ஸோ மற மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை இந்த ரயில் வந்துட்டு புறப்படுது பார்த்தீங்களா, அன்ன ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் மொத்தம் மூணு ரயில் வந்துட்டு இயங்குது. தாம்பரம் செங்கோட்டை, அது இல்லாமல் சென்னை எக்மோர் திருநெல்வேலி ஸ்பெஷல், அதுக்கப்புறம் இந்த தாம்பரம் ராமநாதபுரம் ஸ்பெஷல். ஸோ இது வந்துட்டு இப்போ ஜூலை லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு அப்படியே பர்மனெண்ட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் அன்ரிசர்வ் பெட்டி மொத்தம் ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின். ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ட்ரெயினை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.